அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops ttv தினகரனுக்கு நோ, சசிகலாவுக்கு எஸ். அதிமுக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு விதமான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இனிமேல் கூட்டணியை அமைக்க மாட்டோம் என்ற பாரதிய ஜனதா கட்சியையே கூட்டணிக்கு கொண்டு வந்து விட்டார்கள். காரணம், அதிமுக படு வீக்காக உள்ளது. தற்பொழுது அதிமுக கூட்டணிக்கு இருபது சதவீத வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. இந்த இருபது சதவீத வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முடியாது. மேலும் திமுக கூட்டணி பலமாக உள்ளது. அவர்களோடு பதினைந்திற்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளார்கள். ஆனால் அதிமுக கூட்டணியில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது மூன்றே மூன்று கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. மெகா கூட்டணியை உருவாக்குவோம் என எடப்பாடி அறிவித்து சென்றார். ஆனால் அவரால் உருவாக்க முடியவில்லை. நோட்டா கட்சி என்று அறிவிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி கூட மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி இருந்தது. எனவே நாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் தமிழகத்தில் வளர்ந்து விட்டது. அவர்களுக்கு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது. கொங்கு மண்டலம் மற்றும் தென் தமிழகத்தில் அவர்களுக்கு அபரிவிதமான செல்வாக்கு உள்ளது. விஜயை நம்பிக்கொண்டிருந்தோம். விஜய் நம்மோடு கூட்டணிக்கு வருவார் என அவரோடு பேசினோம். ஆனால் அவரோ ஆட்சியில் பங்கு பாதிக்கு பாதி என கேட்கின்றார். அது சரிப்பட்டு வராது. பாதி இடங்களை அவர்களுக்கு கொடுத்து விட்டால் நாம் என்ன செய்ய முடியும்? அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்றால் மட்டுமே நாம் முதலமைச்சராக முடியும் என எடப்பாடி பழனிச்சாமி கருதுவதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலம் வட தமிழகத்தில் நமக்கான செல்வாக்கு அப்படியே தான் உள்ளது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மேலும் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் நமக்கான செல்வாக்கு இல்லை. அங்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் ops, சசிகலா, ttv Dinakaran போன்றவர்களது ஆதரவு தேவை. இவர்கள் மூன்று பேருமே இல்லாமல் இருந்தாலும் கூட முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஏதாவது ஒரு கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் என்று நினைத்தாலும் கூட ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தவிர்த்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம், முக்குலத்தோர் புலிப்படை போன்ற கட்சிகளை திமுக தனது கூட்டணிக்குள் கொண்டு சென்று விட்டது. மேலும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் கூட அவர்களோடு பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள். அதிமுக கூட்டணிக்கு இதுவரையிலும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த எந்த கட்சியும் வரவில்லை. அமமுக மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அமமுக நாங்கள் NDA கூட்டணியில் தான் உள்ளோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது மட்டும் போதாது, ops, சசிகலா இவர்களும் நமக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. அதிமுகவும் இதை எதிர்பார்க்கிறது. ஆனால் ops எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் கட்சிக்குள் இணைகிறேன், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம் என இரண்டு முறை கூறிவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ்ஐயோ ttv தினகரனையோ கட்சிக்குள் கொண்டு வந்தால் நமது தலைவர் பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என அஞ்சுகிறார். எனவே ops, ttv தினகரனை கூட்டணி கட்சிகளாக இணைத்துக் கொள்ளலாமே தவிர கட்சியில் இணைக்க தேவையில்லை. சசிகலாவுக்கு வயதாகிவிட்டது. இனிமேல் அவர் புதிய கட்சியை தொடங்கக்கூடிய எண்ணத்திலும் இல்லை. மேலும் சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வந்து அவரை ராஜமாதாவாக நினைத்து கட்சியை வழிநடத்தலாம். மேலும் அவரது ஆதரவாளர்களுக்கு சீட்டு தருவோம், ஆனால் சசிகலாவுக்கு சீட்டு தரமாட்டோம் என்ற யுக்தியில் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தனது மகன் மிதுனை சசிகலாவிடம் அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் சசிகலா இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் மேலும் மிதுனை திட்டி அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோ மேலும் சசிகலாவினுடைய தீவிர ஆதரவாளர்களை தொடர்பு கொண்டு சின்னம்மா அவர்களை நமக்கு ஆதரவு அளிக்க சொல்லுங்கள். இது செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்டிக்காக்கப்பட்ட இயக்கம். நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இது நமக்கு வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலில் நாம் விட்டுவிட்டால் திமுக மீண்டும் பலமாகிவிடும். எனவே திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கு சசிகலா அவர்களின் ஆதரவு தேவை. அவர் கட்சிக்குள் வரட்டும். ஆனால் அவர் சொல்வதை நாங்கள் கேட்டு நடக்கின்றோம். அவரது ஆதரவாளர்களுக்கு எத்தனை பேருக்கு வேண்டுமென்றாலும் சீட்டு தருகிறேன். அதே சமயத்தில் அவர் கட்சிக்குள் நேரடியாக வர வேண்டாம். கட்சியின் ஆலோசகராக இருந்து செயல்பட்டால் போதும். கட்சிக்கு ராஜமாதாவாக இருந்து எங்களுக்கு அறிவுரை கூறி இந்த கட்சியை வழிநடத்தட்டும் என எடப்பாடி பழனிச்சாமி எண்ணுவதாகவும், ஆனால் சசிகலா இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் சசிகலா அவர்களின் சகோதரரான திரு திவாகரனோடு எடப்பாடியின் நெருங்கிய நண்பர் ஒருவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும், திவாகரன் இதற்கு எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. சசிகலாவிடம் மிதுனே நேரடியாக சென்று பேசியும் கூட ஒப்புக்கொள்ளாதவர் திவாகரன் கூறியா ஒப்புக்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு ஐயமும் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் ttv தினகரன், ops போன்றவர்களது செல்வாக்கை சரிகட்ட வேண்டும் என்றால் சசிகலாவின் ஆதரவு தேவை. சசிகலாவை எப்படியாவது நமது அணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என எடப்பாடி பழனிச்சாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.